ஓம் நம சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு பதிவில் maha periyava நமக்கு சொல்லியிருக்க ஒரு அற்புதமான Pariharam, அதாவது வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் அன்றாட தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலைமையில் இருக்க பரம ஏழையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம நல்லபடியாக வாழ்கிறதுக்கு முன்னேறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையாக இந்த ஒரு வழிபாடு இருக்கும். அது என்ன வழிபாடு, எப்போ செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ண போகிற வீடியோஸோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பொதுவாகவே விநாயகர் பெருமான் நம்மளுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடியவர். அவரை வணங்கிட்டு எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எந்த காரியமாக இருந்தாலும் அதில் வெற்றி தான். அப்படிப்பட்ட அந்த விநாயகர் பெருமான் நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நாளான சங்கடகர சதுர்த்தியில் நம்மளுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தருவார். அதுவும் அந்த விநாயகரை நான் சொல்லப்போகிற எந்த ஒரு முறையில் நீங்கள் வழிபாடு செய்கிறது மூலியமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையை சுபிட்சமாக அமைச்சுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். அந்த வகையில் இந்த மாதம் சங்கடகர சதுர்த்தி நாளைக்கு 8 சங்கடகர சதுர்த்தி வருது. அப்படிப்பட்ட இந்த நாளில் இந்த ஒரு பொருளை நீங்கள் மாலையாக கட்டி விநாயகர் பெருமானுக்கு போட்டு வணங்கும் போது உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். உங்களுடைய கஷ்டங்கள் பறந்தோடும். அந்த பொருள் வேறு எதுவும் இல்லை, தேங்காய் தான். விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் உடைப்பாங்க, அது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு வழிபாட்டிலையும் தேங்காயை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஏன் தேங்காய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் கலசமாக வச்சு கும்பிட்ற அளவுக்கு அதற்கு சிறப்பு அவ்வளோ அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் மகாலட்சுமியோட ஒரு அனுக்கிரகம் நிறைந்த ஒரு பொருள். அந்த ஒரு பொருளை நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கி பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் சுபிட்சமாக வாழணுங்கிறதுக்காக ஒரு மாலையாக கட்டி போடும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் அறவே நீங்குங்கிறது மகான்களுடைய வாக்கு. இந்த தேங்காயை எப்படி மாலையாக கட்டி போடணுங்கிறத இப்போ பார்ப்போம். நீங்கள் இப்போ உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து செல்வம் அதிகரிக்கணும், பொருளாதாரத்தை அதிகரிச்சுக்கணுங்கிறதுக்காக இந்த வழிபாடு பண்ணுறீங்க. அதனால் நீங்கள் 3 தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய்களை வெள்ளை கலர் கயிறு இருக்கும்ல, மணிக்கட்டுற கயிறு, அந்த கயிறால் 3 தேங்காயையும் மாலையாக கட்டு. தேங்காயோட கொடுமையில் நீங்கள் முடிச்சு போட்டு மாலையாக கட்டுங்க. 3 தேங்காயையும் கோர்த்து அந்த மாதிரி மாலையாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு இந்த மாலையை நீங்கள் எந்த நேரம் வேணாலும் நீங்கள் போய் விநாயகர் கோவிலுக்கு போய் விநாயகர் பெருமானுக்கு மாலையாக அணிவிக்கலாம். அப்படி வெறுமனே மாலையாக போடாமல் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக வேண்டிக்கிட்டு வந்துடுங்க.
இந்த ஒரு முறையில் நீங்கள் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து ஒரு 7 சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரும்போது உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி அது தீரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் உள்ள எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்வுக்கு வரும். பரம ஏழையாக இருந்தாலும் பல லட்சங்களுக்கு அதிபதியாக கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். அப்பேற்பட்ட அற்புதமான இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அப்போ தான் அதோட முழு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி. ஓம் நம சிவாய.